தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. இந்த பாடலின் பொருள், பளிச்சென்று பிரகாசிக்கும் கதிர்வேலை தாங்கியவரே, பல வடிவங்கள் கொண்ட பெருமானே, தேவரீரை நினைப்பவர்களின் துக்கங்களை அழித்திடும் கிருபை சூழ்ந்த பிரகாச சுடரே, தன்னந்தனியாக இருக்கும் அந்த பரம்பொருளை தனக்குத்தானே அறிய முடியுமே தவிர அதை இன்னொருவருக்கு விளக்கி சொல்ல முடியாது. முடியுமோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை, இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முருகனோட வேல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் சூரியன் அளவு ரொம்ப பிரகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து நீங்க வந்து முருகர் அந்த வேலை வச்சிருக்கவரு அப்போ எவ்வளோ பவர்ஃபுல் இல்லைங்களா? அந்த பவர்ஃபுல்லான முருகனை நீங்க நினைச்சாலே எல்லா துக்கமும் அசால்ட்டா கிளம்பிரும், உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் வந்து என்னன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வந்து நம்ம விதவிதமாக கும் கும்பிடுறோம். எனக்கு முருகன் பிடிக்கும், சில பேருக்கு சிவன் பிடிக்கும், சில பேருக்கு வந்து அம்மன் பிடி பிடிக்கும். அப்போ அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வடிவத்தில் கும்பிடுவாங்க. நாம் வந்து அதில் தலையிடக்கூடாது. அவங்கவுங்க வழி வேற வேற, சரிங்களா? எந்த பெருசு உன்னோடது பெருசு அப்படின்னு கிடையவே கிடையாது. எல்லாருமே ஈக்குவல் அப்படின்றது தான் உண்மையும் கூட. அதனால இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் பல வடிவங்கள்ல இருக்கார். இப்போ நீங்கள் இருக்கீங்க, இப்போ நீங்கள் அமிஞ்சிக்கரை போகணுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அமிஞ்சிக்கரை எப்படியெல்லாம் போகலாம்? பூந்தமல்லி ஹை ரோட்டில் போகலாம், இல்லை வந்து இந்த இன்னொரு அந்த பிரிட்ஜ் வழியாக போகலாம், கோயம்பேடு பிரிட்ஜ் வழியாகவும் போகலாம், எல்லா வழியாகவும் போகலாம். ஆனால் கொஞ்சம் டைம் வந்து மாறி மாறி இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து எப்படி வேணால் போகலாம், ஆனால் போகிற இடம் அமைஞ்சிக்கரை தான். அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த இறைவனை கும்பிட்டாலுமே கூட உங்களுடைய நேரம் தான் வேறுபடுமே தவிர மற்றபடி அருள் வந்து எல்லாம் ஒன்று தான். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தான் அது எல்லாமே போய் சேரும். ஆனால் அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறைத்தன்மை, இந்த இறையோட அருள் எல்லாம் வந்து நாமளும் அனுபவிச்சாதான் தெரியும் நமக்கு. மற்றவங்க சொல்கிறப்ப ஒருத்தங்களுக்கு வந்து ஒன்று வந்து நடந்திருக்கும், ஒரு கோயில் போய் நடந்திருக்கும். உடனே அவங்க வந்து ஆ நீங்களும் அதே கோயில் போய் பண்ணுங்க உங்களுக்கும் சரியாயிடும், அது நடக்காது. என்னன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு இறைவன் இருக்காரு, அவங்களுக்குன்னு ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குது, அது அவங்கவுங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது எல்லாருக்குமே ஒன்றா அமையுமானா அது கிடையாது. அதனால அந்த அருளையும் வந்து நம்மளா நம்மளே வந்து உணர்ந்தால்தான் உண்டே தவிர மற்றவங்களுக்கு சொல்லவும் முடியாது, விளக்கவும் முடியாது. நாமளா உணரணும் அப்படின்னு சொல்லி இங்கே அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.